தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடியார் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் வேடசந்தூர் மேற்கு ஒன்றியம் கிழக்கு மாரம்பாடியில் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் புனித பெரிய அந்தோணியார் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி எழுபத்தி ஓரு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு வேடசந்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜான் போஸ் தலைமை வகித்தார். வேடசந்தூர் நகர செயலாளர் பாபு செட் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் எம்எல்ஏவும் மாநில இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளருமான டாக்டர் வி பி பி பரமசிவம் மற்றும் முன்னாள் எம்எல்ஏவும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் தென்னம்பட்டி எஸ் பழனிசாமி ஆகியோர் எழுச்சி உரையாற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் மாரம்பாடி வேளாங்கண்ணி மற்றும் சந்திரசேகர், அம்மையப்பன், நிலா தண்டபாணி, தமிழ் இனியன், வைரமுத்து, ஜெகன், தெரசா உள்ளிட்ட நிர்வாகிகளும் மற்ற ஏனைய பொறுப்பாளர்களும் கிளை செயலாளர்கள், தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
நம்மளை ஏமாத்துறதுக்கு ஸ்டாலின் அரசு போடக்கூடிய அந்த மண் புழுதான் இந்த ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிற அந்த மண்புழுவை தூண்டில்ல கோர்த்து போட்டுதான் இன்னைக்கு நம்மளை ஏமாத்தி நம்ம கிட்ட ஓட்டு வாங்கணுங்கிற முறையில இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக அந்த பணி நடைபெறாது. ஏன்?
மாரம்பாடி எலிஜிபிலிட்டி மட்டும் கொஞ்சம் சிக்கலா இருக்கு, இத்தனை கிலோமீட்டருக்குள்ள பெரிய ஆஸ்பத்திரி இருக்கக்கூடாது, அதனால தடைபட்டு இருக்கிறது, விரைவில் நாங்கள் அதையும் செய்து தருவோம் என்று சொன்னாங்க. எடப்பாடியார்ட்ட போகும்போது சொன்னார், ஒண்ணும் கவலைப்படாத, ஒரே மாசம் பொறு, ஒரே மாசம் பொறு, ஒரு அருமையான திட்டம் வைத்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமப்புற மக்களினுடைய சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அம்மா மினி கிளினிக் ரெண்டாயிரம் ஆரம்பிக்க இருக்கிறேன். அந்த ரெண்டாயிரத்திலே ஒன்று கிழக்கு மாரம்பாடியில தர, நீ கவலைப்படாதன்னு சொன்னார். அதே போல தந்தார். அதே போல நாங்களும் வந்து திறந்து வச்சோம் பகுமானமா. அதே போல மக்கள் பயன்பெற்றார்கள். எப்படி பயன்பெற்றார்கள்? காலையில ஒரு ஷிப்ட், சாயந்தரம் ஒரு ஷிப்ட். காலையிலயும் டாக்டர் உட்கார்ந்து இருப்பார், சாயந்தரமும் டாக்டர் உட்கார்ந்து இருப்பார். சுகர் பார்க்கலாம், பிரஷர் பார்க்கலாம், இசிஜி எடுக்கலாம், லேப் டெக்னீஷியன் உண்டு, நர்ஸ் உண்டு. வந்த உடனே மகராச யாரு விடியல் விடியல்னு சொல்லிட்டே வந்தாரே ஒருத்தர், தலையில விக்கெல்லாம் வச்சுக்கிட்டு பொய்யா பேசிட்டு ஆட்சிக்கு வந்தவர். வந்தவுடன் செய்த முதல் வேலை அம்மா மினி கிளினிக் மாரம்பாடியில இருந்ததை மூடியதுதான் அவர்கள் செய்த முதல் வேலை.
ஆயிரம் ரூபாய் தருகிறார். சமணங்கால் போட்டு ஸ்டாலின் சொன்னார், பொம்பளை பிள்ளையா பிறந்தா போதுங்க, என் சட்டையை புடிச்சு வாங்கிக்கிங்க, ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. ரெண்டரை வருஷம் அந்த ஆயிரம் ரூபாயை பத்தி பேசவே இல்லை. நல்லா நீங்க குறிச்சு வச்சுக்கணும். வாக்கு வாங்குகின்ற பொழுது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதா மாதம் என்று சொன்னான். ஆட்சிக்கு வந்து இரண்டரை ஆண்டு காலம் வாயை பொத்தி கொண்டு ஆட்சி பீடத்திலே அனுபவித்துக் கொண்டிருந்தார்களே தவிர, ஒரு மாசத்துல கொடுக்கணும், ரெண்டு மாசத்துல கொடுக்கணும், ஆறு மாசத்துல இந்த ஆயிரத்தை கொடுக்கணுமே, இந்த ஆயிரத்தை வச்சுதானே ஆட்சிக்கு வந்தவங்கிற எண்ணம் இல்ல. ரெண்டரை வருஷமும் அண்ணன் எடப்பாடியார் உங்களுக்காக எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்திலே முழங்கியதனுடைய விளைவு அதிமுக காரன் விட மாட்டான் போல இருக்கு, கிழிச்சு கேப்ப நட்டுருவாங்க போல இருக்குன்னு கடைசியில் அந்த ஆயிரம் ரூபாய் மொத்தமும் கடை வாங்கி கொண்டு வந்து ஆயிரத்தை கொடுக்குறேன். எப்ப கொடுக்குறான்? ரெண்டரை வருடங்கள் கழித்து.